உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இருபத்தி ஒன்றாம் தேதியும் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் நிகழ்ச்சி இருபத்தி மூன்றாம் தேதியும் நடைபெறுகிறது. உலக புகழ்பெற்ற மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் சுவாமி சன்னதியில் உள்ள கம்பத்தடி மண்டப கொடிமரம் அருகே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் எழுந்தருளி சிறப்பு பூஜைகளும் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்கள் இசைக்க காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணிக்கு மேல் பத்து பத்தொன்பதுக்குள் மிதுன லக்னத்தில் தங்க கொடிமரத்தில் உற்சவ கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளாக வரும் பத்தொன்பதாம் தேதி இரவு மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகமும், இருபதாம் தேதி மீனாட்சி அம்மன் திக்கு விஜயம், இருபத்தி ஒன்றாம் தேதி மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும், இருபத்தி இரண்டாம் தேதி திருத்தேரோட்டமும் நடைபெறுகிறது. இதேபோன்று மதுரை தல்லாக்குளத்தில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கள்ளழகரை எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவையும், விழாவின் சிகர நிகழ்ச்சியாக வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா முழக்கத்துடன் கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளும் நிகழ்வு நடைபெறுகிறது. திருவிழா நடைபெறும் பன்னிரண்டு நாட்களிலும் காலை மற்றும் மாலை வேளைகளில் அம்மனும் சுவாமியும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மாச வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். திருவிழாவை முன்னிட்டு கோவில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதால் கோவிலை சுற்றிலும் உள்ள சித்திரை வீதிகளில் பந்தல் அமைக்கும் பணிகள், தற்காலிக கழிப்பறைகள் அமைக்கும் பணிகள் உள்ளிட்ட முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.